சரி, இப்போ அரசியலுக்கு வர்றதுல வரக்கூடாது என்ன ரூல் இருக்குதா?
ரூல் இல்ல, ஆனா குடும்ப அரசியலா இது பார்க்கப்படுதே.
குடும்ப அரசியல் வரக்கூடாது என்ன ரூல் இருக்கா?
அவங்க அந்த திமுக அந்த கட்சியிலேயே நிறைய மூத்த தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா?
அப்படி இப்போ நீங்கள் சொல்கிறது, நீங்கள் வந்து அந்த குடும்ப அரசியலுங்கிறது ஒரு கேவலமான ஒரு விஷயமா கருதுறீங்க இல்லையா?
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
அவங்களுக்கு அவங்களுடைய உறுப்பினர்களுக்கே கொடுக்கறதுக்கு மந்திரி பதவி காலி இல்லை. அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி எலெக்ஷன் நிற்கா ஒருத்தருக்கு எப்படி கொடுப்பாங்க? அப்புறம் இப்போ கலைஞர் தன் சொந்த செல்வாக்கை பயன்படுத்தி தான் அன்புமணியை வந்து அமைச்சராக்கு. அதுக்கு அதில் கோவப்பட்டு தானே விஜயகாந்த் வந்து
ஆக மொத்தத்துல கலைஞர் உடந்தையா இருந்திருக்காரு.
அதுலேயும் கலைஞர் வந்து குறுக்க போவீங்க. அப்படித்தான் உங்க புத்தி அப்படித்தான் போகும்.
ஆக மொத்தம் பண்ணிருக்காருல்ல.
பன்னீர் இன்னைக்கு தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கிற அவனுடைய தாய் மாமா மகன் அவர் வந்து ஸ்டாலின் சொல்லி தான் போட்டாங்க. குழந்தையா இருந்திருக்கு. எழுது சொல்லுங்களேன், உங்களுக்கு வேண்டியது குழந்தை கூட கலைஞர் குடும்பத்தை கேவலப்படுத்தணுங்கிறீங்க, கலைஞர் குடும்பத்தை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க.
நான் ஆரம்பிக்கல, நீங்க தான் சொன்னீங்க. நீங்க தான் பாமா
அதனால தான் போகிறாங்க. நீங்கள் ஒன்று ஆரம்பிங்களேன், உங்கள் சேனலில் வச்சு ஒரு கம்பெனி ஆரம்பிங்களேன், பார்க்கலாம் என்ன அதை பிரமாதமாக பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். சும்மா அவனுங்களை பார்த்து வைத்தறிச்சல் பட்டு ஐயோ அவங்க வளர்றாங்களா, ஐயோ அவங்க வளர்றாங்களான்னு வைத்தறிச்சல் படுத்துற என்ன இருக்கு?
பார்ட்னரா வாங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வளர்றாங்களான்ற ஒரு பார்வையே கிடையாது.
வேற என்ன இருக்குது? இது வைத்தறிச்சலுடைய அவங்க மாத்திரம் வளர்றாங்களா, அவங்க மாத்திரம் வளர்றாங்களா, வளருவாங்கம்மா, வேற வழி இல்லை.
இது தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பதவியில இருக்கிறவங்க
உதயநிதியை பற்றி இவ்வளோ பேசுனீங்களே, உதய விஜய் வர்றது பற்றியா சரி, அதை பற்றி ஏன் உங்க சேனல் பேச மாட்டேங்கிறீங்க?
வந்து ஒரு முறை ஆட்சி செய்யட்டுமே.
அவருன்னா வந்தவ ஏன்னா நாங்களாம் இழிச்சவன்.
இத்தனை முறை திமுக ஆட்சி செஞ்சதை பார்த்தோம். சரி, ஓகே, புதுசா ஒருத்தர் வந்து ஆட்சி
என்ன என்ன மோசமாகி போச்சு? ஆமா, வர வர சொல்லுங்களேன், உங்க திறமையெல்லாம் காட்டுங்களோ, உங்க திறமையெல்லாம் காட்டுங்களா, உங்க திறமையெல்லாம் காட்டி அவர் கொண்டாங்களா?
சார் மோசமாயிருச்சு நம்ம சொல்றது இல்ல சார். அதனால பாதிக்கப்பட்டவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்கல்ல.
யார் வேணாங்களா? அங்கிள்னு சொல்றதுல யாரும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் பெரியவங்களை பார்த்து அங்கிள் அப்படின்னு கூப்பிடுறது சாதாரணம், அது யாருமே தப்பாக எடுக்க மாட்டாங்க.
அது ஒரு
விஜய்க்கு ஏன் அது வந்தது? அங்கிள் கிண்டலா, அதனால தான் பிடிச்சாங்க. நீ பெரிய எங்கா?
வணக்கம் சார். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்களுடைய பேரனும் துணை முதலமைச்சரான உதயநிதி அவர்களுடைய மகனுமான inbanithi அவர்கள் வந்து ரெட் ஜெயிண்ட் அவங்களுடைய நிறுவனத்துக்கு வந்து பொறுப்பேற்றிருக்காரு, தலைமை பொறுப்பேற்றிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்கள் கம்பெனி அவர் பொறுப்பெடுத்துக்கிறாரு, இதில் என்ன இருக்குது? இப்போ உங்கள் கம்பெனியில் நான் வேலைக்கு வர முடியுமா?
வர முடியாது.
உங்கள் கம்பெனி முதலாளியோ அவங்க பையன் பண்ணி போட போகிறாரு. அது அதில் என்ன செய்தி இருக்குது? அவங்க ஆரம்பித்த கம்பெனி, அவங்க ஆரம்பித்த கம்பெனிக்கு ஒரு முதலாளியாக வந்திருக்கார். அப்பா ஆரம்பிச்சார், தாத்தா ஆரம்பித்தார், மகன் இருந்தார், பேர வர்றாரு. என்ன இருக்குது அதில்? டிவிஎஸ் இருக்குது, சிம்சன் இருக்குது, எல்லாம் அவங்க அவங்க சொந்த மகன் வம்சம் வழியாக வந்துடுவாங்க. டிடிகே இருக்கார், டிடி வாசு வர்றாரு, அதுமாதிரி வரிசையாக வருவாங்க. இதில் என்ன இருக்குது? இதில் என்ன செய்தி என்ன இருக்குது?
அவங்க கம்பெனிக்கு அவர் முதலாளியாக வந்திருக்காரு. வேற ஒருத்தர் கம்பெனிக்கு வந்திருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
இப்ப இதுதான் குடும்ப அரசியலுடைய முதல் படின்னு சொல்றாங்களே, அதாச்சும் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி அரசியலுக்குள்ளார வந்தாரோ அதே மாதிரியான ஒரு முதல் படி. அதே மாதிரி இந்த inbanithi அவர்கள் வந்து கூத்துப்பட்டறைக்கு போயிட்டு அந்த ஆக்டிங் சம்பந்தப்பட்ட கிளாஸையும் கலந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது சினிமால எப்படி ஆரம்பிச்சு அரசியலுக்கு எப்படி வந்தாரோ உதயநிதி அவர்கள், அதே தான் இவர் இப்ப பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கே.
சரி, இப்போ அரசியலுக்கு வர்றது வரக்கூடாதுன்னு ஏதாவது ரூல் இருக்குதா?
ரூல் இல்லை, ஆனா குடும்ப அரசியலா இது பார்க்கப்படுதே.
குடும்ப அரசியல் வரக்கூடாதுன்னு ஏதாவது ரூல் இருக்கா?
அவங்க அந்த திமுக அந்த கட்சியிலேயே நிறைய மூத்த தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா?
அப்படி இப்போ நீங்கள் சொல்கிறது, நீங்கள் வந்து அந்த குடும்ப அரசியலுங்கிறது ஒரு கேவலமான ஒரு விஷயமா கருதுறீங்க இல்லையா?
அப்படி சொல்ல வரல.
இல்லை, அப்படி இருந்தால் மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க?
அந்த அந்த
அப்போ மக்கள் முட்டாள்கள். குடும்ப அரசியலை ஏற்றுக்கிற மக்கள் முட்டாள்கள். அதுதானே உங்கள் சேனல் சொல்ல வருது. இந்த கேள்விக்கு அதுதானே பதில்.
எனக்கு என்ன கேள்வின்னா, திமுகலயே எத்தனையோ மூத்த தலைவர்கள் இருக்காங்க, அவங்க இல்லாம ஏன் அந்த மாதிரி
இருக்கலாங்க. அது அவங்க அந்த தலைவர்கள்லாம் எதிர்த்து நான் இருக்க முடியாது, உன் தலைமையில் இருக்க முடியாதுதான் வைகோலாம் வெளியே போனார். ஸ்டாலினை கொண்டு வந்து வரும்போது வைகோ வெளியே போனார். ஸ்டாலினை எதிர்த்து தான் வெளியே போனார். யார் யாரோ போனாங்க. எல்லா கட்சியிலுமே உள்ளது தானே அது. எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கொண்டு வந்து எதிர்த்துக்கிட்டு தான் எஸ்டிஎஸ் வெளியே போனார், தனி கட்சி ஆரம்பித்தார். காங்கிரஸில் வந்து இது இருக்குதுங்கிறதுனால தான் அதுலேருந்து பல பிளவுகள் வந்தது. குடும்ப அரசியல் கொண்டு வராத ஒரே கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இது பாஜகவில் வந்து இன்றைக்கி தேர்தல் ஆணையராக இருக்கிறவர் வந்து மோடியோட தாய் மாமா மகன் அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா வந்து கிரிக்கெட்டு இந்திய அரசால் நிர்வகிக்கப்படுகிற கிரிக்கெட் கண்ட்ரோலுக்கு சேர்மன். பிரகலாத் மோடியினுடைய தம்பி இங்கே வந்து அரசியல் இதை நடத்திக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் தான் அவர் இருக்கார். பென்டா பேலஸ்ன்னு நீங்கள் நெருங்க முடியாத ஒரு ஹோட்டலில் தான் தங்குறாரு. எல்லாரும் இருக்குது, வரக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. மக்களை ஏற்றுக்கிறாங்களாங்கிறது தான் பார்க்கணும். இப்போ கலைஞர் இருந்தார், ஸ்டாலினை கொண்டு வந்தார், மக்களை ஏற்றுக்கிட்டாங்க. ஸ்டாலின் வந்து உதயநிதியை கொண்டு வந்தால் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. இன்பநிதியை கொண்டு வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டா நான் என்ன அதை அப்போஸ் எப்படி பண்ண முடியும்?
மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, அது ஓகே சார். ஆனா ஒரு தலைவரா நம்ம ஒரு இடத்துக்கு வரோம் அப்படின்னா அது எப்படி சார் அவங்களுக்கு மட்டும் அந்த குறுகிய காலகட்டத்திலேயே வந்து துணை முதலமைச்சர் அளவுக்கு இப்போ வந்திருக்காருன்னா அது எனக்கு
அம்மா, வாய்ப்பு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திட்டு மேலே இப்போ எனக்கு என்ன பேக்ரவுண்ட் இல்லையா? எனக்கு அரசியல் பின்னணி இல்லையா? என் தந்தையார் வந்து பெரியாரால் வளர்க்கப்பட்ட ஒரு பெரியார் கிட்டேயே நாங்கள் இருந்தவங்க. திராவிட கழகத்தில் எங்கள் அண்ணன் வந்து நான் எங்கள் 4 பிள்ளைங்களில் வந்து ரெண்டாவது ராஜாராம் வந்து ரெண்டாவது பையன். எங்கள் அப்பாவுக்கு படிப்பு சரியாக வரல, அவரும் படிப்பு சரியாக வரல. அதே சமயத்தில் பெரியாருடைய அண்ணன் மக EV Sampath, 2 பேத்துக்கு படிப்பு சரியாக வரல. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய இன்னும் மூத்த அண்ணன் அவருக்கும் பெரியவர் இருந்தார் ஜெயசீலன். இவங்க 3 பேருமே படிப்பில் மகா மட்டமாக இருந்தாங்க. பெரியாருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. அப்போ தான் எங்கள் அப்பா கிட்ட வந்தார்.
இந்த 3 பேர்த்தையும் நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா உருப்பட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய தாய்மாமன் பெரியசாமின்னு திருப்பத்தூரில் இருந்தார். அவர் பெரிய வக்கீல், அவர் கவர்மெண்ட் வக்கீல், கண்டிப்புக்கு பேர் போனவர். அவர் மேற்பார்வையில் ஒய்எம்சியில் கொண்டு போய் சேர்த்துனாங்க. திருப்பத்தூர் ஒய்எம்சிஏல. திருப்பத்தூர் ஒய்எம்சிஏல எங்கள் மூத்த அண்ணன் ஜெயச்செல்வன் இந்த சம்பத்தையை சேர்த்திட்டார். ராஜாராம தான் கூட கூட்டிகிட்டு போயிட்டார். ராஜாராம் சில பல காரணங்களால் மேல் படிப்பு படிக்க முடியாத ஒரு தடை ஒன்று இருந்தது. அதனால் அவரால் படிக்க முடியல. ஒரு வருஷம் கேப் விழுந்து போச்சு. அதனால் கூட கூட்டிகிட்டு போயிட்டார். இந்த 2 பேரும் அங்கே போய் என்ன பண்ணாங்கன்னா, என் தாய் மாமா மகளை வந்து இவர் ஆசைப்பட்டு, அது எங்கள் மாமா வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்த நாயுடுடைய மகளை சுலோச்சனாவை பார்த்து சம்பத் ஆசைப்பட்டு 2 பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்துச்சு. அங்கேயும் போய் அவங்க உருப்படல அரசியலுக்கு. அதில் அதுக்கப்புறம் வந்து சம்பத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலை கொண்டு வந்துட்டு எங்கள் மூத்த அண்ணன் வந்து பஸ் கம்பெனி நாங்கள் வச்சிருந்தோம், அதை பார்க்கறதுக்கு போயிட்டார். இந்த பின்னணியில் வளர்ந்தவம்மா நான். சின்ன வயசில் எங்கள் அண்ணன் வந்து திராவிட கழக மாநாடுகள் நடந்ததுன்னா எங்கள் வீட்டில் என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பட்டு கூட 4 வயசு 5 வயசு 6 வயசில் என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க மாநாட்டுக்கு. மாநாட்டில் தூங்குவேன் நான், படுத்து தூங்குவேன். எம்ஆர் ராதா ட்ராமா ரத்த கண்ணீர் ஒரு 50 தடவை பார்த்துருப்பேன். பாதி ட்ராமா தான் பார்த்துருப்பேன், பாதி ட்ராமா தூங்கிட்டு இருப்பேன். அங்கேயே ஸ்டேஜில் ஒரு ஓரத்தில் தூங்குவேன். அந்த மாதிரி அரசியல்லே வந்தேன். இன்றைக்கி நான் எந்த அரசியல் பதவியில் இருக்கேன்? ஏதாவது ஒரு அரசியல் பதவியில் இருக்கிறேன்னா, ஒரு வாரிய தலைவராக இருக்கிறேன்னா, ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறேன்னா, ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பராக இருக்கேன், என்ன இருக்குது? அரசியல்லையே இருந்தால் கூட வரணுங்கிற அவசியம் இல்லைம்மா. எனக்கு அந்த ஆர்வம் இல்லை, அந்த பின்னணி எனக்கு வரல. இதுக்கு எனக்கு தெரியாதவங்களே கிடையாது. பெரியார் நான் பெரியார் வண்டியிலேயே சுற்றுவேன் நான். சேலத்துக்கு வந்தால் என்னை தூக்கி வண்டியில் தூக்கி போட்டுருவாங்க. நாய்க்குட்டி ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம். மணியம்மா வந்து எங்கள் நாய்க்கும் பிஸ்கட் கொடுப்பாங்க, எனக்கும் பிஸ்கட் கொடுப்பாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. இவ்வளோ அரசியல் பின்னணியில் வளர்ந்தவன். அண்ணா வந்து என்னை மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்ததுக்கு முக்கிய காரணத்தில் அண்ணா ஒருத்தர். இப்போ மரியாதை இப்போ சேருன்னார், இப்போ சேர்ந்துட்டேன். என்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகள்லையும் யாரோ ஒரு தலைவர்கள் இருந்திருக்காங்க.
இப்ப இது குடும்ப அரசியலாமா?
இவ்வளவு இருந்தும் எம்ஜிஆர் எனக்கு ஒரு பெரிய பதவி கொடுக்கறதா இருந்தார். மாணவர் நல வாரியம்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து இப்போ KKSSR திமுகவில் அமைச்சராக இருக்கார் KKSSR Ramachandran. அவர் தலைமையில் மாணவர் நல வாரியம்னு போட்டு அவர் அமைச்சர், அவர் கீழே அதனுடைய தலைவராக சேர்மனாக என்னை வந்து நியமிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். KKSSR சொல்கிறார் எனக்கு, தயாராகிரு, பதவியேற்புக்கெல்லாம் ரெடியாகிரு. நான் வந்து சொன்னேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறேன், இன்னும் 5 வருஷம் எனக்கு சர்வீஸ் இருக்குது, என்னை விட்டுடுங்க. இல்லை இல்லை, தலைவர் முடிவு எடுத்துட்டார், என்ன இந்த பிச்சைக்கார நாட்டமும் இருக்கிற, இப்போ வந்து ஆகணுட்டார். ஜாதகம்னு ஒன்று இருக்குது, பகுத்தறிவு 1000 பேசலாம், ஜாதகம்னு ஒன்று இருக்குது. நாளைக்கு அவர் கையெழுத்து போட போகிறார் என்னுடைய இதுக்கு அந்த மாணவர் நல வாரியத்துக்கு சேர்மன்னு போட போகிறார். இன்றைக்கி செத்து போய்டுறது அவர்.
எம்ஜிஆர் இறந்து போயிட்டார். அதான் சொன்னாங்க, எப்பேற்பட்ட ஜாதகண்டா, மறுநாள் காலையில் வைக்க போகிறாங்க, இன்னைக்கு ஆள் இறந்தே போயிட்டார். உடம்பு சரியில்லாம படுத்திருந்தா கூட பரவாயில்ல, இறந்தே போயிட்டார். வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா வர முடியாதுமா. அரசியல் ஒரு பின்னணி இருக்கிறதுனாலே வந்துட முடியாது. இப்போ சஞ்சய் காந்தி தான் அரசியலுக்கு வந்தார், இந்திரா காந்தி இதில். அவருடைய ராசி பாருங்க, விமான விபத்தில் இறந்து போனார். சஞ்சய் காந்திக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகிற ஜாதகம் இல்லை, ராஜீவ் காந்திக்கு தான் வந்து. அதனால் ஒரு அரசியல் குடும்பத்தில் பிறந்ததுனாலே நீங்கள் ஆட்சிக்கு வந்துடும்னு நினைக்காதீங்க. இப்போ கலைஞருடைய மகன்களில் மூக்கா முத்து தான் முதல் பையன், வரலையே அரசியலுக்கு வரலையே. நல்லா பாடக்கூடியவர், அற்புதமான திறமை உள்ளவர், பரிமளிக்கவே இல்லையே அவர். இதெல்லாம் நம்ம பேசுறதுல அர்த்தமே இல்லை. மக்கள் ஏற்றுக்கிறாங்க, வாய்ப்பு இதை பாரு உனக்கு இந்த சான்ஸ் கொடுக்குறேன் போ அப்படின்னு சொல்லி அந்த அறிமுகப்படுத்துகிறாங்க. என் மகன் அரசியலுக்கு வர்றேங்கிறான், ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத உங்கள் இது தேர்தலில் நிற்க வைக்கிறாங்க, வெற்றி பெறுறாங்க. வெற்றி பெற்றதுக்கப்புறம் நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும்? அதனால் இதை வந்து நீங்கள் வந்து அவர் நாளைக்கு inbanithi வந்து முதலமைச்சராக வந்தாருக்கா, அன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் தான் அதை பதில் சொல்லணும். வைகோ எவ்வளோ பிரமாதமாக வந்தாருமா, கலைஞருக்கு தண்ணி காட்டினார்ல. ஒரு 10 மாவட்ட செயலாளர் விலகி இருந்தாங்கன்னா வைகோ கூட இன்னும் எக்ஸ்ட்ராவாக போயிருந்தாக்கா கலைஞருக்கு திமுக தலைமை போயிட்டுருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குனார் திமுக. அப்புறம் என்னாச்சு? அதுக்கப்புறம் வரவே இல்லையே அவர். விஜயகாந்த் பிரமாதமாக வந்தார்மா, மக்கள் நல கூட்டணின்னு வச்சார், அவர் மனைவியை கொண்டு வந்து வச்சார். என்ன ஆச்சு? இருந்தால் தான் வரும். இதனால் இது வந்து குடும்ப அரசியல் பேசுறதுல அர்த்தம் இல்லை. அப்படி பார்த்தாக்கா அந்த தேர்தல் ஆணையர் யார்? அவர் இன்னைக்கு இந்திய தேர்தல் ஆணையர் குடும்பமே இல்லாத ஒரு ஆள் தான் தாய் மாமா மகனை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு. இதை எங்கே போய் சொல்லுவீங்க? திமுகவில் இருந்து மாத்திரம் வரக்கூடாது. அகிலேஷ் யாதவ் யார்? முலாயம் சிங் யாதவனுடைய மகன். தேஜஸ்வி யார்? லாலு பிரசாதனுடைய மகன்.
குடும்ப அரசியல இருந்து வர்றது ஒன்றும் தப்பு கிடையாது. அப்ப
மக்கள் ஏற்றுக்கிறாங்கிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சிவாஜியினுடைய மகன் வந்தாருங்க, பெரிய மகன் நடிக்க வரல, ரெண்டாவது மகன் வந்தார், ஏற்றுக்கிட்டாங்க. குடும்ப அரசியல் சொல்கிறீங்களா? விஜயோட அப்பா சினிமா டைரக்டர், எவ்வளோ திறமையானவர்கள் இருந்தாங்க, எல்லாத்தையும் விட்டு இவர் விஜய் ஏன் கொண்டு வந்தார்? அது வந்து வாரிசு அரசியல் சொல்லக்கூடாதா? அதுக்கப்புறம் அவர் நின்னாரா இல்லையா? அவ்வளோதான்.
இப்போ விஜய் அவர்களே வந்து கூத்தாடி கூத்தாடி அப்படிங்கிற மாதிரியான நிறைய வார்த்தைகள் போயிட்டு இருக்கு. சினிமால இருந்து வந்துட்டு என்னத்தை அப்படி அரசியல்ல பாத்திர போறாரு அப்படிங்கிற கேள்வி நிறைய இடத்துல வைக்கப்படுது இல்லையா? இப்ப திமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுகவுக்கு ஒவ்வொருத்தரும் அரசியல்ல என்ட்ரி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு முன்னாடி சினிமால இருந்துட்டு தான் வராங்க. அந்த பார்வை அவங்களுக்கே இருக்கு இல்லையா? சினிமால ஃபர்ஸ்ட் ஒரு கால் பதிச்சுட்டு அப்புறமா தான் அரசியலுக்கு வராங்களே.
ஏன்னா இல்லைன்னு சொல்லலம்மா.
ம்.
உதயநிதி கல் கண்ணாடி போன்ற எத்தனை படங்கள் அவர் வெற்றி அடைஞ்சார்.
ஒரு கல் ஒரு கண்ணாடி. ம்.
அதே சமயத்தில் வந்து கலைஞருடைய இன்னொரு பேரன் அருள்நிதி, இன்னும் சொல்ல போனால் உதயநிதியோட பெட்டர் ஆக்டர் அருள்நிதி.
ம்.
எத்தனை அற்புதமான படங்கள் அவர் நடிச்சார். அவர் ஒரு படத்தில் ஊமையாக வருவார். என்ன பிரமாதம் இப்போ பர்சனாலிட்டின்னு எடுத்திங்கன்னா உதயநிதியோட இப்போ அருள்நிதிக்கு பர்சனாலிட்டி ஜாஸ்தி. அரசியலுக்கு வரலையே அவர். இவர் வந்தால் அவர் கூத்தாடிகள் கீத்தாடிகள் பேசுகிறதெல்லாம் இன்றைக்கி நேரத்தா பேசுகிறாங்க. காங்கிரஸ்காரர்கள் என்ன சொன்னாங்க, காமராஜர் என்ன சொன்னாங்க, நாடகமாடிகள் நாடாளலாமானாங்க. அதான் இன்றைக்கி திமுக இருந்த பேர். என்ன அது என்ன ட்ராமா போடுறதுன்னு நினச்சிக்கிட்டியா அரசியல்னா? அப்படி தான் கேட்டாங்க. அன்றைக்கி இருந்த அரசியல்வாதிகள்லாம் யாருனாக்கா நீங்கள் நான் கிட்ட அவங்க வீட்டு பக்கம் கூட போக முடியாது. பூண்டி வாண்டையார், வலிவலம் தேசிகர், டிவிஎஸ்ஸு, எஸ்ஆர்விஎஸ்ஸு, சிம்சனு, சேஷசாயி எல்லாம் இந்த ஏரியாவே அந்த அவங்களுக்குன்னு இருக்கும். எட்டி கூட பார்க்க முடியாது, அந்த ரோடு கிட்ட கூட போக முடியாது. இன்றைக்கி போய் பாருங்கள், சிம்சன் பங்களா, அனந்தராமகிருஷ்ணனுடைய பங்களா, அந்த பாலம் இருக்குது, எட்வர்ட் ஹெச் ரோட்டில் இருக்குது அந்த பிரிட்ஜு இறங்கணும்னு ஆரம்பிக்கும். உட்ல சோட்டுக்கு அடுத்து அப்படி ஆரம்பிக்கும். பாதி ரோடுக்கு அந்த ஒரு போகும். அவ்வளோ பெரிய ஆட்கள் அவங்களாம் தான் அன்றைக்கி அரசியல். ஜோதி வெங்கடாச்சலம், இப்போ நல்ல சேனாபதி சக்கர மன்றாடியார், ராமநாதபுரம் ராஜா, யாரும் கிட்ட போக முடியுமா அன்றைக்கி அரசியலில்? இன்றைக்கி யார் இருக்கிறா? அந்த குப்பத்தூரில் இருக்கிற குடிசையில் இருக்கா அவர் இன்றைக்கி கவுன்சிலர், அவர் இன்றைக்கி எம்எல்ஏ, அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டார். திராவிட இயக்கங்கள் வந்து தான் நம்ம கொண்டு போச்சு கீழே. எம்ஜிஆர் அது இன்னும் கீழே கொண்டு போனார். நடுத்தர மக்களுக்கு கொண்டு வந்து திராவிட கழகம், திராவிட திமுக அடித்தட்டு மக்களுக்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது எம்ஜிஆர். ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து அரசியலில் நீ வரலாம் நீ வரக்கூடாதுன்னு சொல்லாதீங்க. என் மகனுக்கு டாக்டருக்கு நான் படிக்க வைக்கணும், பையன் மாட்டேன்ட்டான், எனக்கு படிப்பு ஏறாதுன்னா கரெக்டு விட்டுட்டேன். அவன் வேறு தொழிலில் போய் பிரமாதமாக போயிட்டுருக்கான். ஆனால் என்னுடைய குடும்பத்தில் எதிர்பாராத சில பேர் டாக்டராக வந்து சேர்ந்தாங்க, டாக்டரானாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு டாக்டர் ஒரு நர்சிங் ஹோம் இருக்குதுன்னா அந்த நர்சிங் ஹோம் வந்து அவருடைய மகன் தான் பார்த்துக்குவான். என்னென்னா என்னுடைய அண்ணன் பேரன் ஒருத்தன் டாக்டரு, என் அண்ணன் மகன் வந்து ஆரம்பித்த நர்சிங் ஹோமில் அவன் வேலைக்கு சேரல. என்னன்னா அவன் சொன்ன ஒரு இது என்னென்னா, நம்ம குடும்பமே அது உள்ளார போய் உட்காந்துக்கிட்டா என்ன அர்த்தம், நான் போகலன்னு சொல்லிட்டு வேறு இடத்துல போய் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த நர்சிங் ஹோம் போகல. அது ஒரு பக்கம். இதெல்லாம் இது வந்து நீங்கள் அது தடுக்கிறதுக்கு காரணத்தை சொல்லுங்கள். தகுதி இல்லாதவன் லாயக்கு இல்லாதவன் புருவாச்சுன்னாக்கா அவன் வச்சுக்கிறதுல அர்த்தம் இல்லை. இப்போ அன்புமணி என்ன சொல்ல போகிறீங்க? எலெக்ஷனில் நின்னாரா? எலெக்ஷனில் நிற்காம நேராக மந்திரி ஆனார். யாராவது கேட்டிங்களா? அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் சொல்கிறார், எங்களுடைய இயக்கத்தை பயன்படுத்தி என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராவது அரசியல் பதவிக்கு வந்தால் என்னை சவுக்கால் அடியுங்கள்னார் ராமதாஸ். அன்புமணி ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறார் அவர், என் கட்சியை பயன்படுத்தி யாராவது என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பதவிக்கு வந்தால் என்னை சவுக்கால் அடியுங்கள்னார். தேர்தலே நிற்காத அன்புமணி மத்திய அமைச்சராகிறார். அதுக்காக கலைஞர் வீட்டுக்கு நடையாக நடந்தார்.
கலைஞர் கேட்டார், எப்படியா கொடுப்பாங்க, அவங்களுக்கே மெஜாரிட்டியில் இருக்காங்க, அவங்களுக்கு அவங்களுடைய உறுப்பினர்களுக்கே கொடுக்கறதுக்கு மந்திரி பதவி காலி இல்லை. அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி எலெக்ஷன் நிற்கா ஒருத்தருக்கு எப்படி கொடுப்பாங்கன்னு. அப்புறம் இப்போ கலைஞர் தன் சொந்த செல்வாக்கை பயன்படுத்தி தான் அன்புமணியை வந்து அமைச்சராக்குனார். அதுக்கு அதில் கோபப்பட்டு தானே விஜயகாந்த் வந்து
ஆக மொத்தத்துல கலைஞர் உடந்தையா இருந்திருக்காரு.
அதுலேயும் கலைஞர் வந்து குறுக்க போவீங்க. அப்படித்தான் உங்கள் புத்தி அப்படித்தான் போவோம்.
ஆக மொத்தம் பண்ணியிருக்காருல்ல.
பண்ணியிருக்காரு, அவர் சொன்னார் சரியா வராது. இப்போ கலைஞர் பற்றி நீங்கள் அவதூறு கிளப்புறங்கிற முடிவில் பேசியிருக்கீங்க, அதை நீங்கள் சக்ஸஸாக செய்யுங்க, இல்லைன்னு சொல்லலை.
நான் அவதூறே பரப்பலையே, கேக்குறேன் ஜஸ்ட்.
இப்போ இன்னைக்கு தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கிற அமித்ஷா, இந்த மோடியினுடைய தாய் மாமா மகன், அவர் வந்து ஸ்டாலின் சொல்லி தான் போட்டாங்க, உடந்தையாக இருந்திருக்காரு. எழுது சொல்லுங்களேன், உங்களுக்கு வேண்டியது குழந்தை கூட கலைஞர் குடும்பத்தை கேவலப்படுத்தணுங்கிறீங்க, கலைஞர் குடும்பத்தை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க.
நான் ஆரம்பிக்கல, நீங்க தான் சொன்னீங்க. நீங்க தான் பாமா,
இப்போ பண்ணுங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அன்புமணி வந்ததுக்கும் கூட கலைஞர் தான் காரணம்னு ஆரம்பிக்கிறீங்களே, என்ன உங்களுக்கு ஒரு வக்கரமும் ஒரு வன்பமும் ஒரு கலைஞர் குடும்பத்து மேலே இருந்தால் இப்படி நீங்கள் பேசுவீங்க?
நீங்க தான் அதை ஆரம்பிச்சீங்க.
இல்லை, இப்போ இதில் இருந்து நீங்கள் எதில் போறீங்க? கலைஞர் மேலே உங்களுக்கு இருக்கிற வன்மத்துக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் அதை திருப்பி திருப்பி தோற்று தான் போவீங்க. உங்கள் வன்மத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு காலாங்காலமாக வைத்தறிச்சலை பட்டுக்கிட்டு இருந்துக்கிட்டு தான் இருக்க முடியும். உங்களுக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அந்த குடும்பம் தான் ஆட்சியில் இருக்க போகுது. உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், இந்த வன்மம் உங்கள் ஜென்மத்துக்கு, உங்கள் பேரன் பேத்தி எல்லாத்துக்கும் இந்த வன்மத்தை வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அவங்க குடும்பம் அரசியல்ல இருக்கும். சரி, ஓகே.
அவங்க தான் அந்த குடும்பம் தான் இருக்கும்.
அரசியலை தாண்டி இப்ப ரெட் ஜெயிண்ட் அப்படின்ற நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் சினிமா உலகத்தையே அந்த ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் தான் ஆளுது அப்படிங்கிற ஒரு பார்வை பேச்சு இருக்கு இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பார்வை என்ன வேணாலும் சொல்ல, உங்கள் சேனல் அதுக்காக தானே இருக்குது, அதுவும் அவங்களுக்கு தான்.
அப்படித்தானே சார் இருக்குது.
அப்புறம் இப்போ அந்த இப்போ சரி,
ஒவ்வொரு சினிமா எந்தெந்த தியேட்டர்ல என்னென்ன படம் போகணுன்றதையே நிர்ணயிக்கிறதே அவங்களா தானே இருக்காங்க.
அவங்க தான் முடிவு எடுக்கிறாங்க, அவங்க தான் முடிவு. அந்த படத்தை எடுக்கிறது அவங்க தான் தெரியுமில்ல. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் படமே எடுக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? இதை யார் எடுக்கிற படம்? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அழிக்கும் அப்படின்னு சொல்கிற அளவில் தான் நிலைமை இருக்குது. ஏன் படம் எடுக்கணும்னாலும் அவங்கக்கிட்ட தான் காசுக்கு போய் நிற்கும். அவங்க கொடுக்குற ஆதரவுனால தான் நிற்கிறாங்க. அவங்க படம் வெளியிடுறாங்கன்னாக்கா அவங்க அந்த விளம்பரமெல்லாம் பண்ணி அந்த படத்தை கைது காப்பாற்றி ஒன்றுமில்லாத குப்பையாக இருந்தால் கூட ஓட வச்சிடுறாங்க. ஓட வச்சு அந்த தயாரிப்பாளருக்கு காசை கொடுக்குறாங்க. அதனால தான் போகிறாங்க. நீங்கள் ஒன்று ஆரம்பிங்களேன், உங்கள் சேனலில் வச்சு ஒரு கம்பெனி ஆரம்பிங்களேன், பார்க்கலாம் என்ன அதை பிரமாதமாக பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். சும்மா அவனுங்களை பார்த்து வைத்தறிச்சல் பட்டு ஐயோ அவங்க வளர்றாங்களா, ஐயோ அவங்க வளர்றாங்களேன்னு வைத்தறிச்சல் படுத்துற என்ன இருக்குது?
பார்ட்னரா வாங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வளர்றாங்களான்ற ஒரு பார்வையே கிடையாது.
வேற என்ன இருக்குது? இது வைத்தறிச்சலுடைய அவங்க மாத்திரம் வளர்றாங்களா, அவங்க மாத்திரம் வளர்றாங்களா, வளருவாங்கம்மா, வேற வழி இல்லை.
இது தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பதவியில இருக்கிறவங்க
உங்களுக்கு யோகிதை இருந்தால் செய்யுங்க, பார்த்து வைத்து.
ஒரு மேடையில நம்மளுடைய முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தை, நேத்துக்கு இன்னைக்கு வந்தவங்களாம் அரசியல் அப்படி பேசுறான் இப்படி பேசுறான் இதெல்லாம் இப்படிலாம் பேசுறாரே, அப்ப நீங்க குடும்ப அரசியல் பண்ணிட்டு நீங்க படிப்படியா வர்றதுக்கும் இன்னொருத்தர் வந்து புதுசா அரசியலுக்கு வரவங்கள நீங்க எப்படி அந்த வார்த்தைகளால பயன்படுத்தலாம்?
ஆமாம், அதில் என்ன தப்பு? யார் புதுசாக அதை தான் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அவருக்கு இதெல்லாம் கேட்டீங்கல்ல, இப்போ இது உதயநிதிக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்டீங்கல்ல, இந்த கேள்வி ஸ்டாலின் கேட்குறாரு. அவரை பார்த்து கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அவர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு மாத்திரம் வைத்தறிச்சல் பண்ணுறீங்க. இவர் வர்றதுக்கு என்னத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? அப்போ விஜய் வர்றது சரியா? உதயநிதியை பற்றி இவ்வளோ பேசுனீங்களே, விஜய் வர்றது பற்றியா சரியா? அதை பற்றி ஏன் உங்கள் சேனல் பேச மாட்டேங்கிறீங்க?
வந்து ஒரு முறை ஆட்சி செய்யட்டுமே.
அவருன்னா வந்து ஏன்னா நாங்களாம் இழிச்சா வேணும்.
இத்தனை முறை திமுக ஆட்சி செஞ்சதை பார்த்தோம். சரி, ஓகே, புதுசா ஒருத்தர் வந்து ஆட்சி
என்ன மோசமாகி போச்சு? ஆமாம், வர வர சொல்லுங்களேன்.
சார் மோசமாயிருச்சு நம்ம சொல்றது இல்ல சார்.
உங்கள் திறமையெல்லாம் காட்டுங்களோ, உங்கள் திறமையெல்லாம் காட்டுங்களா, உங்கள் திறமையெல்லாம் காட்டி அவர் கொண்டாங்களா?
அதனால பாதிக்கப்பட்டவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்கல்ல.
யார் வேணாங்கிறா? இவ்வளோ பெரிய டிவி வச்சுருக்கிறீங்க, இப்போ முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணி கொண்டாங்களே விஜயை கொண்டாங்க. யார் வேணாங்கிறா? யார் வேணாங்கிறா? சும்மா அடுத்தவங்களை பார்த்து வைத்தறிச்சல் படுறதுல அர்த்தம் இல்லை. ஆக அவங்க வைத்தறிச்சல் படுற அளவில் அவங்க வளர்ச்சி இருக்குதுங்கிறது தெரியுது.
வயித்தெரிச்சலே இல்ல சார்.
வேற என்ன இருக்குது? உடனே சொல்றீங்களே, தேடி பிடிக்கிறீங்களே. அன்புமணி வந்ததுக்கு அவர் தானே காரணம்ன்றீங்களா? அந்த அளவுக்கு அவர் வன்மம் உங்களுக்கு.
நீங்க தானே சார் சொல்றீங்க.
நான் அதை சொன்னம்மா, உடனே உங்களை எங்க போகுது உங்க புத்தி? கலைஞர் தான் அதுக்கும் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டுற மாதிரி பேசுறேன் பாருங்க.
அப்ப காரணமா இருந்தாலும் தான் நான் கேட்டேன், இருந்திருக்காருல்ல.
இப்போ ஒரு உங்களுக்கு ஏன்னா நீங்க திட்டவட்டமாக வந்திருக்கிறீங்க, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் நானும் பேசணும். அங்கிள்னு சொல்றதுல யாரும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் பெரியவங்களை பார்த்து அங்கிள் அப்படின்னு கூப்பிடுறது சாதாரணம், அது யாருமே தப்பாக எடுக்க மாட்டாங்க.
அது ஒரு
விஜய்க்கு ஏன் அது வந்தது? அங்கிள் கிண்டலா, அதனால தான் பிடிச்சாங்க. நீ பெரிய எங்க தலை நரைச்சி போச்சு, தாடி நரைச்சி போச்சு, என்னமே சின்ன பையனாட்டம் நினச்சிக்கிட்டு இன்னும் பள்ளிக்கூடத்து பையன் நினச்சிக்கிட்டு, அறிவு வேணா பள்ளிக்கூடத்து பையனாட்டு இருக்குதே ஒழிய தோற்றம் உனக்கு வந்து கல்லாகி போச்சுப்பா.
அவர் தான் ஒத்துக்கிட்டாரு என்ன தாய் மாமான்ட்டு.
நீ அங்கிள்னு கூப்பிடுறியா ஸ்டாலின்? அந்த ஸ்டாலின் உன் பக்கத்தில் வந்து நின்னாக்கா நீ அவருக்கு தாத்தா மாதிரி இல்லை இருக்கு. அதுதானே நிலைமை. அந்த அங்கிளுங்கிற வார்த்தையை நம்ம எப்போ இது நமக்கு கோவம் வந்ததுன்னா அதை வந்து இளக்காரமாகவும் ஏளனமாகவும் நீ பேச ஆரம்பிச்சதுனால தான் கமெண்ட் வந்தது. இல்லாட்டி அங்கிள்னு சொன்னது யாரும் தப்பாக எடுக்க மாட்டாங்க, மரியாதை என்ன வார்த்தை அது. அதே தான் இப்போ நீங்கள் சொன்னது. உடனே அவர் கலைஞர் தான் அதுக்கும் அப்படின்னாக்கா உங்களுக்கு இருக்கிற வன்மம் தெரியுது, கலைஞர் குடும்பத்து மேலே இருக்கிற வன்மம் தெரியுது. இந்த வன்மம் ஜென்ம ஜென்மத்துக்கு வரும். நீங்கள் இந்த உங்கள் டிவி இருக்கிற வந்து வன்மத்தோடு தான் நீங்கள் இருந்தாகணும். ஏன்னா கலைஞர் குடும்பம் என்னைக்கு அடிய போகிறதோ அது நிரந்தரமாக இருக்க போகுது. அது மேலும் மேலும் வெற்றிகளை அடைஞ்சிக்கிட்டே வரப்போகுது.
அப்ப தமிழ்நாட்டுல எத்தனை எத்தனை தலைமுறைகள் தாண்டினாலும் அவங்க ஆட்சி தான் இருக்கணுமா? அப்ப நீங்க பேசுறது.
இருக்கிறாங்களே. இப்போ குயின் எலிசபெத்து போய் கேளுங்களேன், உங்கள் ஆட்சி தான் இருக்கணுமான்னு இல்லை இங்கிலாந்தில் போய் கேளுங்களேன்,
நான் அங்க பிறந்திருந்தா அதை நான் கேட்டிருப்பேன்.
கேளுங்களேன், ஐயா அவங்க தான் இருக்கணுமான்னு கேளுங்களேன். எல்லா இடத்துலையும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நீங்கள் என்ன பண்ண முடியும்? உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இதே இந்த நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் காலாகாலமாக இதை பேசிக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்கள் சேனல் இதை வச்சு கலைஞர் வச்சு பொழைச்சிக்க முடியும். இதுக்காக வேறு எந்த சேனல் இருக்கா? நீங்கள் ஒருத்தர் தான் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது.
ஆக யாராக இருந்தாலும் இப்போ பாருங்கள், உங்கள் பொழப்புக்கும் கலைஞர் தானே பயன்படுறாரு. யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன். அது மாதிரி கலைஞர் இறந்ததுக்கு பிறகு கூட அவர் பேரை சொல்லி தான் உங்கள் பொழப்பெல்லாம் நடக்குது. ஆக உங்களுக்கு அவர் தான் சோறு போடுறாரு. புரியுதா? உங்கள் சேனலுக்கு அவர் தான், உங்கள் சேனலுக்கு அவர் தான் சோறு போடுறாரு.
ஒரு விஷயத்தை எடுத்து மக்களுக்கு போய் சேர்க்கிறோம், அவ்வளவுதான்.
புரியுதா? அதுதான் கலைஞர். ஆக நீங்கள் சொன்னது சொல்கிறேன், இன்றைக்கி உங்கள் பொழப்பு ஓடுதுன்னா கலைஞர் வச்சு தான் ஓடுது.
சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.